ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து எதிர்ச்சியோடு நடைபெறுகின்ற அந்த காட்சிகளும் நீங்கள் ஊடகத்துல பாத்துருக்கீங்க கண்டிப்பா குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆளும் இந்த சர்வாதிகார இடியும் ஒரு முசூலின் அரசு இந்த மு க ஸ்டாலின் அரசர் இது வீட்டுக்கு அனுப்பணும் நாட்டுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு அண்ணா அண்ணாந்திராவோட முனியற்ற கழக அம்மா அரசு நம்முடைய கழக பொச்சாளோட தலைமையிலே அமைய வேண்டும் என்கிறது காரணம் என்னன்னு சொன்னால் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் அதாவது தினந்தோறும் வந்து சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோசமாகினே போகுது ஒரு யாருக்குமே பாதுகாப்பு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகுப்பில் போய் இன்றைக்கி தொலை செய்யப்படுகின்ற ஒரு நிலையம் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவர் மீதான தாக்குதல் ஒரு பக்கம் மருத்துவர் மீதான தாக்குதல் பார்த்தா பொதுமக்கள் பார்த்திங்கன்னா ஒரு அந்த மருத்துவமனையில் வந்து மருத்துவம் இல்லாத சூழ்நிலையில் பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை டெங்கு ஒரு பக்கம் வந்து அதிகமாகிட்டே போகுது அதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கிறது ஒரு விஷயம் மூணாவது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து சட்ட ஒழுங்கு கஞ்சா இது வந்து ஒரு நற்காட்டிக் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு போதை வசதிகள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை ஆக்கிரமிப்பு இளைஞர்கள் வந்து சிறு இளைஞர்கள் மாணவர் சமுதாயம் ஒரு சீரழிகின்ற ஒரு நிலை இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட உரிமைகள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து தாரை வளர்க்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக நம்முடைய விவசாயிகளாக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி தொழிலாளர் சரி அவர்களுக்குரிய அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்குரிய எந்த திட்டம் கிடையாது மீனவர் மக்கள் அவர்கள் வந்து ஒரு இலங்கை கடற்படையாது கடுமையாக தாக்கப்பட்டு வலைகள்லாம் மறுக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு படைகள் பறிமுதல் செய்யப்பட்டு அவங்கள போய் சிறையில் அடைச்சி ஒரு குடி ரெண்டு குடினு கட்டுறாங்க இதுக்கு வரும் கடிதங்களோடு மட்டும்தான் வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கம் சர்வாதிகார அரசாங்கம் இருக்கிறது ஒழிய அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு உயர் கொடுக்கின்ற ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு வந்து தீர்வு காண வேண்டிய அவசியம் இல்லையா பல்காடு குடும்பத்து மீனவர்களும் இருக்கின்ற தொகுதி அந்த கருத்தெல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட அதனால் வந்து பொதுவாக வந்து இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த எல்லா மக்களாலும் தரப்பட்ட மக்களாலும் ஒரு வெறுக்கப்படுகின்ற ஆட்சி அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டாலின் ஆட்சி ஏன்னா அவர் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அம்மாவுடைய ஆட்சி மாற்றம் இதான் வந்து ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய மக்களுடைய ஏன்னா அந்த வகையில் பார்த்தா இது வந்து நம்ம களப்படி வந்து ஆட்ட வேண்டும் என்ற அந்த அறிவுரை எல்லாம் வந்து சொல்லப்பட்டு அவர்களும் வந்து இன்னைக்கு எழுச்சோடு கலந்து கொண்டார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய ஆசை அது அவருடைய கனவு அது அவருடைய ஆசை கனவு நான் எப்படி போய் குறிக்கிட முடியும் அதனால எது எப்படின்னாலும் சரி ஒரு பாட்டு ஒன்று தான் இந்த சொல்ல முடியாது ஆசையே அலைபோலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போல வாழ்நிறுவமே வாழ்நாளிலே அது மாதிரி எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும் ஆசை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கனவெல்லாம் எல்லாம் எல்லாரும் அந்த அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கனவு காணறதுக்கு அந்த உரிமை உண்டு அவர் அந்த ஒரு ஆசை அந்த கனவு வந்து அவர் சொன்னது மக்கள் தான் தீர்மானிக்கிற விஷயம் அது அதாவது ஆளுங்கட்சி கூட்டத்தில் இருக்கக்கூடிய வேல்முருகெல்லாம் கூட திமுக தொடர்ந்து யோசிச்சு வராங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் பாமக தமிழை வெற்றி போன்ற வர்ற கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணியில் இணைய வந்தால் அதிமுக வரவேற்குமா இல்லைங்க இப்போ பொதுச்செயலர் பத்தி சொல்லியிருக்காரு ஒரு புகச்சல் இருக்கு அந்த கூட்டணிக்குள்ள அது வந்து பார்த்தோன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகையாண்ட மாதிரி அந்த நெருப்பு வந்து ஏற்பட்டு புகைச்சல் ஆரம்பிச்சல் தான் பொதுச்செயலாக வெளிப்படுத்தியிருக்காரு அதனால் இன்னும் பதினஞ்சு மாதங்கள் இருக்குது அதனால் வந்து வந்து எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்களோட வருகின்ற கட்சிகள் அதாவது பிஜேபி தவிர்த்து மற்ற கட்சிகள் அதாவது ஒத்த கருத்து அதாவது திமுகவை அகற்ற வேண்டும் திமுகவுடைய அட அடாவடி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் ஒரு கொள்ளையடித்த ஆட்சிக்கு திமுக கொள்ளையடித்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் சூறையாடி ஆட்சின்னு கூட சொல்லலாம் அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற வகையில் தான் வந்து அந்த அந்த கட்சிகள் பிஜேபி தவிர்த்து அவர்களெல்லாம் வந்து வருகின்ற சூழ்நிலை எந்தெந்த கட்சி வருது அப்படின்னு தேர்தல் நேரத்தில் அது குறித்து வந்து கட்சியும் பொதுச் செயலாளர் முடிவு செய்யற விஷயம் ஓகேவா வேற என்ன கேள்வி சாதனை நெஞ்சு எரிச்சல் கிடையாது ஸ்டாலினுக்கு தான் இப்போ எரிச்சல் அவருக்கு வந்து நான் ஜெருசல் ஒரு பாக்கெட் அனுப்பி வைக்கிறேன் ஒரு பண்டல் அனுப்பி வைக்கிறேன் அந்த எரிச்சல் தாங்காம தான் அவர் எரிச்சல்ல பேசிட்டு இருக்காரு ஓகே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்லிட்டு பரவலா பேசப்படுது அண்ணாவே வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சினாரு இப்போ மாநில சுயாட்சி வேணுன்ற ஒரு கருத்து வந்து நிறைவேற்று வர சொல்ல அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட்சி அமைக்கும் பட்சத்துல பாமகவும் தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் வரப்படுத்த அவங்களுக்கும் அதிகாரத்தில் பங்களிக்க இல்லங்க இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா எங் உங்கள் கேள்விக்கு உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது நான் என்ன வெளிப்படையாக சொல்லணும் சொல்லுங்கள் மத்தியில் கூட்டாட்சி ஆனால் அந்த கூட்டாட்சி இருந்து பதினேழு வருஷம் தமிழ்நாட்டை சீரழிச்சு தான் யாரு திமுக எவ்வளோ செஞ்சிருக்கலாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இது பின்னா வேட்டை வந்து மாற்றினாங்க ஜ இதில் அப்போ சேல் டேக்ஸ் வந்து அஞ்சாயிரம் கூடி போச்சு அப்புறம் காவிரி நதி நீரில் ஒரு நிலைப்பாடு வந்து கோட்டை விட்டாங்க நம்ம ஐம்பது டிஎன்சி தண்ணி கொடுக்கல கட்சித்து விஷயத்தில் கோட்டை விட்டாங்க முல்லைப்பெரியார் விஷயத்தில் கோட்டை விட்டாங்க தமிழ்நாடு உரிமையாக பதினேழு வருஷம் இருந்துச்சாங்க பொதுப்பட்டியலில் கல்வி அது வந்து இந்த அம்மையார் கொண்டு போனப்போ அப்போ பதினேழு வருஷம் அந்த மாநில பட்டியல் கொண்டு வந்திருக்காங்கல்ல சரி மத்திய அரசாங்க பதினேழு வருஷம் இருந்தீங்க இப்போ போய் வந்து ஆர்எஸ் பாரதியும் அது நம்முடைய சகோதரி இவரும் யார் வழக்கறிஞர் வந்து போய் போய் பெடிஷன் கொடுக்குறாங்க யார்கிட்ட மத்திய அந்த ஒரு நிலைக்குழு தலைவர் மத்திய நிதிக்குழு தலைவர் ஃபைனான்ஸ் கமிஷன் அவர் வந்தப்போ கொடுக்குறாங்க என்ன முகாந்திரம் நான் கேட்குறேன் பதினேழு வருஷம் நீங்கள் இருந்தீங்கல்ல அப்போவே நீங்கள் வெர்டிகல் டெவலியூஷனில் நீங்கள் வந்து ஆர்சான் டெவல்யூஷன் வெர்டிகல் வெர்டிக்கல் டெவல்யூஷன் ஐம்பது பர்சன்ட் ஆக்கியிருக்கலாம் இப்போ போய் ஐம்பது பர்சன்ட் ஆக்கின்னு கொடுறாங்க அதாவது தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதை அது அப்போ செஞ்சுருக்கலாமே விட்டாங்க இப்போ போய் ஐம்பது பர்சன்ட் ஆக்கிடுங்க சரி ஆர்சன்ட்ரல் டெவல்யூஷனில் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் இது அந்த நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது நூறுரூவா வருது தமிழ்நாட்டிலேருந்து கார்ப்ரேட் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை இன்கம் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை தனிநபர் வருமானத்து மூலமாகவோ இல்லை கஸ்டம்ஸ் டியூட்டி வருகிறால ஐம்பத்தொம்பது ரூபா அவங்க எடுத்துக்கிறாங்க யார் மத்திய அரசாங்க நாற்பத்தோரு ரூபா ஸ்டேட்ஸ்க்கு கொடுக்குறாங்க நாற்பத்தோரு ரூபா தமிழ்நாடு கொடுக்குறாரு அந்த நாற்பத்தோரு ரூபாயை நூறு பர்சன்ட் ஆக்கி அதை நம்ம எவ்வளோ தரும வருது ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வருது உத்திரபிரதேசத்துக்கு பதினேழு பர்சன்ட் அப்போ வெண்ண ஒரு கனில் சுண்ணாம்பு ஒரு கனில் அப்போ வந்து இவ்வளோ நாள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களே எதுக்கே நீங்கள் வந்து வடக்கு வந்து இப்போ சொல்ற ஸ்டாலின் வடக்கு தான் வாழ்ந்து தெற்கு தேதுன்னு சொல்கிறீங்க இல்லையா அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது தானே வடக்கு தான் வாழ்ந்து நாங்கள் விட மாட்டோம் நாங்கள் ஆட்சியிலேருந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் எங்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் ஆக்கி இதை வந்து நீங்கள் வந்து வந்து ஒரு ஆர்சான்டல் டெவலூஷனில் உத்தரப்பிரதேசக்கு மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு பத்து பெர்செண்டாவது கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த முகாம் அந்த சொல்றதுக்கு வந்து இல்லை சொல்றதுக்கு தைரியம் கிடையாது மந்திரி பதவி மட்டும் கடைசா போகுதுன்னு சொல்லி வாங்கிட்டு நாங்கள் குடும்பத்தை மட்டும் வளப்படுத்திக்கலாம் அந்த வேலையை தான் பார்த்தா தமிழ்நாட்டினுடைய உரிமையா இருக்கு நம்ம நம்ம செலுத்துகிற டாக்ஸ் நமக்கு வரணுன்ற அடிப்படையில் அடிப்படையில வாதாடி போராடி பெற்றுருக்காங்களா கிடையாது இப்போ மது விலக்கை பொறுத்தவரை தெளிவான கொள்கை அம்மா வகுத்துட்டாங்க அதாவது வந்து படிப்படியாக வந்து நம்ம வந்து குறைக்கப்படுது ஏன் ஸ்டாலின் வந்து சொன்னார நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியே ஒட்டுமொத்தமாக மூடிட்டு வந்துட்டு நாங்கள் என்ன சொன்னால் படிப்படியாக குறைச்சி ஒரு கட்டத்தில் வந்து பூர்ண மதவிலுக்கு அமல்படுத்துவோம் ஒரு கட்டத்தில் பூர்ண மதவிலுக்கு அமல்படுத்துவோம் அதுதான் தான் அம்மாவும் குறைச்சாங்க எடப்பாடியும் குறைச்சாரு நீங்கள் என்ன கடையில் கூட்டியிருக்கீங்க மூணாயிரம் எஃப்எல் டூ கொடுத்துருக்கீங்க ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே வந்து மனவகி மன்றம் கொடுத்து குடிக்கிறவங்க தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தி எவ்வளோ இன்றைக்கி வந்து வருமானம் இன்றைக்கி குடி கூட்டியிருக்கீங்க முப்பதாயிரம் கோடி இருந்தது இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இருந்ததுன்னா அப்போது குடிக்கிறவங்க இன்னைக்கு அதிகமாக இல்லையா அப்போ குடிக்கிறவங்க இன்னைக்கு அதிகப்படுத்தி குடிகாரர்களாக ஆக்கி குடிகார மாநிலமாக்கி மாநிலம் சீர்கெட்டு எ கேடு கெட்டு என்ன குடித்தே சாவிடன்னு சொல்கிற மாநிலம் இது தமிழ்நாடு யார் இன்றைக்கி இது தமிழ்நாட்டு சொல்ல இன்றைக்கி ஸ்டாலின் அவங்க மட்டும் வந்து நல்லா இருக்கணும் நீ இதெல்லாம் குடித்தே சாங்கடாங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து அதுல தான் இன்னைக்கு கவனம் செலுத்துறேன் அவர் முதல்ல அவருக்கு வேணா நம்ம என்னென்ன சாதனை நான் கொடுத்து விடுறேன் நானு ஒரு ஒரு குடும்பம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் ரூபா வாங்கினேன் இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மீனவசரி பண்ணி வாங்க கொடுத்ததா அண்ணா தீம்பாச்சு வச்சு நாலாயிரத்தி ஆச்சு நாலாயிரத்தி ஐநூறுரூவா மகளிருக்கு கொடுத்ததா அம்மா ஆச்சு அம்மா அரசு தடை காலத்தில் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்தது இப்போ ஆயிரரூவா ஏற்றுறாங்க கொடுத்தது அம்மா ஆச்சு அம்மா அரசு மீன் மீன் பிடிக்கு குறை காலத்தில் கொடுத்தது அஞ்சாயிரரூபா வந்து அம்மா ஆச்சு அம்மா அரசு இப்போ அதாயரூவா ஏற்றுறாங்க அப்போ மொத்தம் பத்தொம்பதாயருவா யார் கொடுத்தது சரி கடற்கரையில் சேப் அப்படியே கலர் கலராக பார்க்குறீங்களே அதாவது போட்டுங்க அதெல்லாம் எந்த காலத்தில் இன்க்ரீஸ் பண்ணுது அன்னி நான் அம்மாவுடைய ஆசையை பெற்று அம்மாவுடைய உத்தரவு பெற்று அன்றைக்கி எஃப்ஆர்பி கட்டுமரம் யூஸ் பண்ணதுனால ஓவியம் யூஸ் பண்ணுறதுனால வாட்வூட் மியூஷன் யூஸ் பண்ணால் இன்றைக்கி மீனவர்கள் வாழ்க்கை தர உயர்ந்தது போய் இப்போ ஃப்ளைட்டில் போய் பாருங்கள் கலர் கலராக இருக்கும் அல்பிசி எல்லாருக்கு வந்து காலத்தில் நமக்கு வந்து கிடைக்காது எனவே அதுக்கு மாற்றாக நம்ம வந்து இந்த இதை ஏற்பாடு பண்ணோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து அன்னைக்கு பண்ணிக்கு வாழ்க்கை தர வேண்டியது எத்தனை ஃபிஷ்ஷிங்காக இருந்தது இன்றைக்கி மூக்கியூர்லேருந்து நரிப்பேர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இது கிட்டத்தட்ட திருவற்றூரில் வந்து இது டியூனா ஃபிஷிங் இது இரநூத்தி ஐம்பது கோடி இப்போ ம முகத்தவாரம் நம்ம இது இன்னொரு இது பழைய கடல் முப்பது கோடி அது பிறகு வந்து அழகு இருக்குப்போ ஆலமிருக்குப்போ அதை நிறுத்திட்டாங்க அதை நாங்கள் கொண்டு வந்து செயல்படுத்தாமல் இருக்காங்க நாங்கள் வந்து செயல்படுத்த கூட அது வேறு விஷயம் அது மாதிரி லேண்டிங் ஜட்டிஸ் அதே போல் வந்து ஃபிஷிங் ஹார்பர் மினி ஃபிஷிங் ஹார்பர் மேஜர் ஃபிஷிங் ஹார்பர் அப்புறம் வந்து இதை மாதிரி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து இப்போ வந்து இது நம்மளுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறதுக்கு அண்ணா ட்ரைனிங் சொல்லி வருஷத்துக்கு இருபது பேர் சரி அதுக்கு கண்டிப்பாக நண்மென்ன கட்ட சொல்லி கிட்ட ஒரு மணி நேரம் பேசுவேன் நாங்கள் ஐடி மினிஸ்டாக இருக்கும் போது நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபதாயிரம் கோடி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா ஏகப்பட்ட அளவுக்கு பார்த்திங்கனா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் அதாவது வந்து மென்பொருள் ஏற்றுமதி அதே போல் வன்பொருள் ஏற்றுமதி பார்த்தா அதிகப்பட்டம் ஓ மேரோ எக்ஸ்பிரஸ் ரோடு அது எங்கள் ஆட்சியில் தான் கொண்டு வந்து இவங்க ஆட்சியில் கொண்டு வரலாம் ராஜீவ்காந்த் சாலையோ மாத்தினாங்க இவங்க சரிதானா அதே அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவர் டயர் டூ சிட்டிஸ் அதாவது ரெண்டாம் கட்ட நகர பெருநகரம் சொல்லிட்டு ஐடி பார்க்க போடுறதுக்கு அன்னைக்கு நாங்க வித்திட்ட விதைகள் அதனால இவங்க ஒன்றும் செய்யல ஓகே